இந்தியாவில் அயோத்தியில் ராமர் கோயில் திறப்புக்கு பிறகு இலங்கையில் உள்ள சீதையம்மன் கோவிலுக்கு பக்தர்களோட வருகை அதிகரிச்சிருக்கிறதா தெரிவிக்கப்படுது. ராமாயணத்தில் ராமர், சீதை, லக்ஷ்மணன் இவங்க 3 பேரும் வனவாசம் போனப்போ சீதையை கவர்ந்த மன்னன் ராவணன் இலங்கையில் உள்ள அசோகவனத்தில் சீதையை சிறை வைத்தார். சீதை இருந்த அசோகவனம் தற்போது இலங்கையில் சீதா எலியா என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இலங்கையில் மலையகத்தில் உள்ள நுவரெலியா நகரிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் சீதா எலியா அமைந்துள்ளது. இந்த பகுதி ஆறு, காடு, மலைகள்னு இயற்கை எழிலால சூழப்பட்டிருக்கு. உலக அளவில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடியதாகவும் இந்த இடம் உள்ளது. இங்கு சீதையை மூலவராக கொண்ட பிரசித்தி பெற்ற சீதை அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு அருகே ஓடக்கூடிய ஆற்றில் சீத்தை நீராடினதால இந்த கோவிலுக்கு சீதா ஆறுன்னு பேர் வச்சிருக்காங்க. இலங்கையில சீதையை தேடி வந்த அனுமர் முதன் முதலில் சீதையை சந்திப்பது போல இந்த ஆற்றங்கரையில் சிலை ஒன்று